அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர் பெருமக்களே இயேசுவினுடைய பாடுகளின் நேரம் இது இந்த நேரத்திலே இரக்கத்தின் ஆண்டவராய் என்றென்றும் தன்னுடைய மேலான இரக்கத்தை நம் மீது பொழிந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற அந்த இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து இந்த வேளையை ஒப்புக்கொடுத்து மன்றாட முற்படுவோம் ஆனால் இந்த இறப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது ஓ வாழ்வின் ஊற்றே கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பழிந்திரளும் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம்மீது நம்பிக்கை வைக்கின்றேன் ஆண்டவராகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கம் வையும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்களை தீர்ப்பிடாதேயும் எங்கள் மூதாதையர் எங்கள் சகோதர சகோதரிகளின் வழிவந்த எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும் எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலக்கிவிடும் எங்களை முது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு முது ஆவியால் எங்களை வழி விசுவாச பிரமாணம் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் சர்வேசரனை விசுவசிக்கின்றேன் அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கின்றே இவர் பரிசுத்த ஆவியானால் கற்போமாய் உற்பவித்து கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார் போஞ்சிபாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டே மறித்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மறித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் பரலோகத்துக்கு எழுந்திரளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வருடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மறித்தவரையும் நடத்தியிருக்க வருவார் பரிசுத்த ஆவியை விசுவசிக்கின்றேன் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கின்றேன் அதிர்ஷ்டவர்களுடைய சமுதாய பிரயோஜனத்தை விசுவசிக்கின்றேன் பாவ பொருத்தலை விசுவசிக்கின்றேன் சரீர உத்தானத்தை விசுவசிக்கின்றேன்

உடை திருவைப்பின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அஜீஷா மரியாயில் சமைய மாதாது பாதிகாறிருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் உணர்ந்த நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆன் आपिरक பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புப்படுகிறேன் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாகும் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக மீதும் அகில உலகின் மீதும் தூய தூய இறைவா எல்லாம் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் அல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் அல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக என் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக என் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலக இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீது உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதம் இரக்கம் ஆயிரம் வீரக மாறும் வீரமா எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் வேதனை நிறைந்த வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் வழியாக எம் மீதும் அகில உலகின் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் வேதனை நிறைந்த திருவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரும் ஈரமாயிரும் ஈரமா அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக இரக்கமாயிரும் இயேசு வேதனை நிறைந்த பாடுகள் எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாய் மீதும் இரக்கமாயிருசுவின் வேதனை நிறைந்த திருப்ப எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இறைவா எல்லாம் வல்லவரே நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்

எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் புதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக குமுகோப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் பாடுகளின் வழியாக எம் மீதும் எம் மீதும் அகில உலகின் மீதும் இரகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் பல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் தூய தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைபா எல்லாம் பல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ീറക്കത്തിണ്ടവരേ എം മീത് മാളിലെങ്കും എം മീത് മാളിലെങ്കും ഈറക്കത്തി ആഡവരേ ஆண்டவரே அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ திருச்சபையினுடைய திருப்பணியாளர்கள் திருமுழுக்கு பெற்ற இறை மக்கள் திருமுழுக்கு பெற்றும் இறை பற்றி இல்லாத மக்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் திருச்சபையிலிருந்து பிரிந்து நிற்கின்ற மக்கள் எங்களால் உமக்கு ஏற்பட்ட நிந்தை அவமானங்களுக்காய் இந்த வேளையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் இரக்கத்தோடு எங்களது குற்றங்களை பாவங்களை மன்னித்து உம் அருளால் எம்மை நிரப்பும் உம் ஆசிர் ஒன்றே எங்களுக்கு போதும் என்று சொல்லி உமக்கே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற இந்த வேளையை ஏற்று எம்மை ஆசீர்வதிக்க எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமன் தந்தை மகன் ஆவியின் பெயராலே நான் இணைந்திருப்பது அருள் வாக்கு இணையதள வானொலி கேளுங்கள் இறை அருளில் நனையுங்கள் पा முனியே வனத்து அந்தோணியாரே முத்துப்பட்டணம் வீட்டிருக்கும் ஒளி விளக்கே நிம் பெயர் விளக்கும் ஆலயத்திலே உம் உருவம் இறை திருக்கொடி நகர் போற்றும் மூலவராய் மூலவராய்ச்சி வனத்து அந்தோணி மாமுனியே முத்து நகர் போற்றும் மூலவராய் இறக்கும் வனத்து அந்தோணி மாமுனியே சக்தி மிகு உந்தனின் பெற்றி தரும் பராய்ச்சி இறக்கும் one